சிம்மராசிக்கு பொதுவாகவே பல குணாதிசயங்கள் பிறப்பு ரகசியமாக சொல்லலாம். அதில் முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த வீரம், விவேகம் ரெண்டுமே ஒன்றா இருக்கும். எவ்வளவு பயந்தாலும் சிம்மராசிக்காரங்க மட்டும் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டாங்க. உள்ளூர எவ்வளவு நடுக்கம் பயம் இருந்தாலும் வெளியில் நெஞ்சை நிமித்திட்டு நடக்கிற ஒரே ராசி சிங்கம், சிம்மம். இப்போ சிம்மராசியுடைய தனித்துவம் எல்லாம் பார்க்கலாம். முதல்ல வரக்கூடியது சிம்மராசியுடைய தாராள மனப்பான்மை. ஏன் வந்து சிம்மத்தை வந்து தாராள மனப்பான்மைன்னு சொல்கிறோம்? நீங்கள் சிம்மராசிக்காரங்களோட பழகினா நான் சொல்லக்கூடிய விஷயம் புரியும். அவங்கள புகழ்ந்து யாராவது பேசினாலோ, அவங்கள்ட்ட மென்மையாக யாராவது அவங்க சொல்கிறதெல்லாம் சரின்னு சொன்னாலோ, தான் வச்சிருக்கிற எல்லா சொத்தையும் எழுதி வச்சிருவாங்க. அவங்க சொல்கிறது தவறுன்னு சொன்னால் உலகத்துடைய முதல் எதிரியாக மாறுவாங்க. தனக்கு சாப்பாடுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்காக செய்யணும், மற்றவங்களுக்காக நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆத்மா சிம்மராசி. சிம்மராசிக்கு தாராள மனப்பான்மை எப்படின்னா, தான் சட்டையை கூட மற்றவங்க சட்டை இல்லாதவங்க கேட்டால் கொடுத்துருவாங்க. இது சிம்மராசியுடைய தாராள மனப்பான்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிம்மராசிக்கு இரக்க மனப்பான்மை என்பது உண்டு. அதுவே தாராள மனப்பான்மையாகவும் மாறுது. அதாவது கையில் ஐநூறுரூபா வச்சுருந்தாலும் தர்மமாக நானூறுரூவா பண்ணக்கூடிய ஒரு ராசி சிம்மம். இதில் மக்களை வந்து ஈர்த்து இருக்கக்கூடிய குணாதிசயமே இதுதான், இந்த தனித்துவம் தான். சிம்மராசியில் பிறந்தவர்கள் மக்களை ஈர்க்கக்கூடிய காரணம் என்னன்னா இந்த தாராள மனப்பான்மை.